ஹாய், வணக்கம். jute ssv சேனல்லேருந்து உங்களை கூப்பிட்றோங்க. பாருங்கள், இன்றைக்கி ஒரு unboxing video பார்க்கலாம். தமிழ்லைனில் பார்த்துட்டு தான் வந்து பார்த்துருப்பீங்க. unboxing video தாங்க. இது ஒரு செகண்ட் ஹேண்ட் மிஷினுங்க. ரா உஷாவில் வந்து சின்ன மிஷின் தாங்க. ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கோசரம் மிஷின் வாங்கியிருக்கிறோம். அதை அப்படியே அன்பாக்சிங் வீடியோவை போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு போட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, புதுசு மாதிரியே இருக்குது. நல்லா காசுக்கு உண்டான ஒர்த்தபுள் மிஷினுங்க இது. பாருங்கள், வீல் நல்லா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் வந்துருச்சுங்க. பார்சலில் எந்த ஒரு டேமேஜும் பண்ணலை. பாருங்கள், ஸ்மூத்தாக ஓடுது, எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் நல்லாவே ஓடுதுங்க. வாங்க, பேக்கெட் பிரித்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் கேளுங்க. கடை அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். இப்போ எல்லாருக்குமே ஒர்த்தபுள் இப்போ யூஸ்ஃபுல் தாங்க. ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. செகண்ட் ஹேண்ட் மிஷின் இந்த அளவுக்கு இருக்குது நான் எதிர்பார்க்கல. இதான் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஒரு மிஷின் வாங்கியிருக்கேங்க. என்கிட்ட இருக்கிறது பெரிய மிஷின், ராதா மிஷின் இருந்துச்சுங்க. இவங்களோட வீடியோ பார்த்து தாங்க நான் மிஷின் ஆர்டர் கொடுத்தேன். ஒரே நல்லா போட்டு விட்டுட்டாங்க. எந்த ஒரு டேமேஜும் எதுவுமே இல்லாமல் அப்படியே பக்காவாக பேக் பண்ணி கொடுத்துட்டாங்கங்க. ஒரு மணி நேரத்தில் செட் பண்ணிட்டோம். பாருங்க, புதுசு மாதிரியே இருக்குது. மற்ற கடையில் எப்படின்னு தெரியாது, ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைமாக இந்த கடையில் வாங்குகிறோம். ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பை விட அதிகமாக நல்லாவே இருந்துச்சுங்க மிஷினு. உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.